அனைவருக்கும் வணக்கம். நாளை மறுநாள், அதாவது நான்காம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகும்னு தான் நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனா நீங்க நாலாம் தேதி வரைக்கும் எல்லாம் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவே இன்னைக்கே சுட சுட உங்களுக்கு நாங்க நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எல்லாம் அப்படியே சொல்றோம்னு நேற்று முழுக்க ஊடகங்களில் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகி இருக்கிறது. எல்லாரும் நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். பெரும்பாலான ஊடகங்கள் அவர்களுடைய கருத்து கணிப்பில் வந்திருக்கக்கூடிய செய்திகள் என்ன அப்படின்னா, மறுபடியும் பாரதிய ஜனதா கூட்டணி தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க போகிறது. முன்னூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட தொகுதிகளில் பாஜக பாஜக கூட்டணி வெற்றி பெற போகிறது. பிரதமர் மோடி மறுபடியும் மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்யப்பட போகிறார். இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு நூறு சீட்டு நூத்தி இருபது சீட்டு கிடைக்குங்க, அதுக்கு கீழே கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அவர்களால் பெரிய அளவுக்கு எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்த முடியவில்லை என்கிற செய்திகள் தான் ஊடகங்களில் கருத்து கணிப்புகளாக வந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி தான் தமிழ்நாட்டில் அதிக அளவுல தொகுதிகளை கைப்பற்ற போகிறது. திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் பெரும்பாலான தொகுதிகளில் வெற்றி பெற போகிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலும் பாரதிய ஜனதா கட்சி கால் பதித்து விட்டது. தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு முன்னாடி சொல்லிட்டாங்க, கால் பதித்து விட்டது. இருபது விழுக்காட்டிற்கு மேல் வாக்குகளை பாஜக கூட்டணி பெறப்போகிறது. ஆறு இடங்கள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க என்றெல்லாம் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்வதாக இந்த ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இந்த ஊடகங்கள் மட்டுமல்லாமல் லயோலா கல்லூரியின் முன்னாள் மாணவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா இந்த முறை இந்தியா முழுக்க போயிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க உள்ள எல்லா தொகுதிகளையும் போய் அவங்க கருத்து கணிப்பெல்லாம் கேட்டு அவங்களும் வெளியிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களும் இந்த ஊடகங்களில் வந்த அதே கருத்து கருத்துக்கள் மாதிரி தான் எல்லாம் சொல்லி வச்சது மாதிரி அப்படியே கருத்து கணிப்புகளை வெளியிட்டிருக்கிறாங்க. சரி, எல்லா ஊடகங்களும் கருத்து கணிப்புகளை வெளியிடுறாங்க. நாமும் மக்கள் நம்மிடம் சொன்ன கருத்துக்களை கருத்து கணிப்புகளாக வெளியிடுவோம் என்பதற்காகத்தான் இந்த ஒரு பதிவு. நம்ம கிட்ட லயோலா கல்லூரி முன்னாள் மாணவர்கள் போலேயோ மற்ற ஊடகங்களை போலேயோ வசதி வாய்ப்புகள்லாம் அதிக அளவில் இல்லாத காரணத்தால இந்தியா முழுமைக்கும் போய் எல்லா மாநிலங்களில் உள்ள அந்த நிலவரங்களையும் நம்மளால உங்களுக்கு சொல்ல முடியல. ஏதோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம வசதி வாய்ப்புக்கு ஏற்ப தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் மக்களை சந்தித்து நேரடியாக மக்களுடைய கருத்துக்களை கேட்டு மக்கள் என்ன கருத்தை சொன்னார்களோ அதை அப்படியே உங்களுக்கு நம்ம வந்து சொல்றோம். இப்போ நீங்க ஆவலுடன் எதிர்பார்த்திருக்கக்கூடிய நம்முடைய மக்கள் பக்கத்தினுடைய கருத்து கணிப்பு முடிவுகளை நம்ம சொல்றோம். எந்த கட்சிக்கு எத்தனை விழுக்காடு வாக்குகள் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்க்கலாம். முதல்ல நாம் தமிழர் கட்சிக்கு முப்பத்தி எட்டு விழுக்காடு வாக்குகள், திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு இருபத்தி ஆறு விழுக்காடு வாக்குகள், அதிமுக கூட்டணிக்கு இருபது விழுக்காடு வாக்குகள், பாரதிய ஜனதா கூட்டணிக்கு ஐந்து விழுக்காடு வாக்குகளும், மற்றவை அதர்ஸ் அந்த அதர்ஸுக்கு ஒரு பதினோரு விழுக்காடு வாக்குகளும் செலுத்தியிருப்பதாக மக்கள் நம்மிடம் அவருடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. அடுத்து எத்தனை தொகுதிகளை எந்த கட்சிகள் கைப்பற்ற போகிறது என்பது பற்றி பார்க்கலாம். முதல்ல நாம் தமிழர் கட்சி இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி ஓரு தொகுதிகளை கைப்பற்றுவதாக மக்கள் நம்மிடம் சொல்லியிருக்கிறார்கள். அடுத்து திமுக கூட்டணி அவங்க ஒரு நான்கு முதல் ஆறு தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக மக்கள் சொல்றாங்க. அடுத்து அதிமுக கூட்டணி அவங்க ஒரு இரண்டு முதல் மூன்று தொகுதிகள் வரைக்கும் அதிமுக கூட்டணி கைப்பற்றுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்து பாரதிய ஜனதா கூட்டணி அவங்க வெற்றி பெறுவதற்கான தொகுதியா எந்த தொகுதியுமே சொல்ல முடியாது. ஆனால் நோட்டாவுக்கு கடும் போட்டியை பாஜக கொடுத்திருப்பதாக பரவலாக மக்கள் நம்மிடம் கருத்துக்களை சொல்றாங்க. கன்னியாகுமரி, திருநெல்வேலி போன்ற ஒரு சில தொகுதிகளை தவிர்த்து மற்ற தொகுதிகள் எல்லாம் அதிக அளவில் மக்கள் நம்மிடம் சொன்ன கருத்துக்கள் இதுதான். பாஜகவுக்கும் நோட்டாவுக்கும் கடும் போட்டி இருந்ததாக மக்கள் சொல்றாங்க. இதுல நம்ம மிக முக்கியமாக பார்க்க வேண்டிய செய்தி என்னன்னா, அந்த நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியதாக சொன்ன அந்த முப்பத்தி எட்டு விழுக்காடு மக்கள் அவங்க என்ன காரணத்திற்காக எதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தினாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு நான்கைந்து பிரதானமான காரணங்களை அவங்க சொல்றாங்க. முதல் காரணம் என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடுகிறது. தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல முதல் முறையா நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிட்டது தொடர்ந்து, அதை தொடர்ந்து தமிழ்நாட்டில் நடைபெற்ற எல்லா தேர்தல்களிலும் நாம் தமிழர் கட்சி தனித்தே போட்டிடுறாங்க. அப்ப சொன்னதை செய்கிறார்கள். பல கட்சிகள் வந்தது, நாங்கள் தான் திமுக அதிமுகவுக்கு மாற்றி என்று வந்தார்கள். ஆனா வந்தவர்கள் என்ன என்ன செய்யறாங்க, ஒரு சில சீட்டுகளுக்காக எந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மாற்றி என்று வந்தார்களோ அந்த கட்சிகளோட போய் கூட்டணி வைத்து விட்டார்கள். ஆனால் நாம் தமிழர் கட்சி அப்படி இல்லாம வெற்றியோ தோல்வியோ தொடர்ந்து சொன்னதை செய்கிறார்கள். எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்காமல் தனித்து நிற்கிறார்கள். அதனால் நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறோம் என்கிற கருத்துக்கள் தான் பெரும்பாலான மக்களிடம் வந்தது. அது மட்டும் இல்லாம இன்னொரு மிக முக்கியமான காரணமா மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெண்களுக்கு ஐம்பது விழுக்காடு தேர்தலில் போட்டியிடுவதற்கு நாம் தமிழர் கட்சி வாய்ப்பு கொடுத்தது இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அந்த காரணத்திற்காகத்தான் நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துகிறோம் என்கிற கருத்துக்கள் இருக்கிறது. இது அதிக அளவிலே பெண்கள் மத்தியிலே ஒரு பெரிய ஒரு வரவேற்பை பெற்றிருக்கிறது. நம்ம கிட்ட பேசின பெண்கள் நிறைய பேர் சொன்ன கருத்து இதுதான். பெண்களை வந்து இன்னைக்கு பெண்களுக்கான உரிமையை முப்பத்தி மூன்று விழுக்காடு இடஒதுக்கீட்டை தருவோம் எல்லாம் சொல்றாங்க. ஆனால் எங்களுக்கு எதுவுமே சரியா கிடைக்கல, எங்களுக்கான உரிமைகள் எதுவுமே இங்கே சரிவர கிடைக்கப்படாத சூழலில் அரசியல் களத்தில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கு இல்லையா, அதனாலதான் நாங்கள் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தணும் என்று பரவலாக பெண்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த சின்னம் முடக்கப்பட்ட விவகாரம் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை மக்கள் மத்தியில ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை நம்மால் கண்கூடாக மக்களிடையே பார்க்க முடிந்தது. ஏன்னா அந்த சின்னத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலமாக பாஜக முடக்கியதன் மூலமாக இந்த பாஜக எதிர்ப்பு மனநிலையில் இருந்த அந்த மக்களுடைய வாக்குகள் எல்லாம் அப்படியே நாம் தமிழர் கட்சிக்கு விழுந்திருப்பதை களத்தில் நம்மால் பார்க்க முடிந்தது. கடந்த தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியுடைய பி டீம் தான் நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போட்டா பிஜேபி வந்துடும் என்கிற அந்த பரப்புரைகள் எல்லாம் எடுபட்டது. ஆனால் இந்த முறை அந்த பரப்புரைகள் எதுவுமே எடுபடவில்லை. பாஜக எதிர்ப்பு வாக்குகள் அதிக அளவிலே நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்தியதாக மக்கள் நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இன்னும் நிறைய பேர் நம்ம கிட்ட சொன்ன கருத்து என்னன்னா, நாம் தமிழர் கட்சி பொது தொகுதியில் பட்டியலின மக்களை நிறுத்தி இருக்கிறாங்க. பட்டியலின மக்களுக்கான உரிமையை நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வழங்கி வருகிறது. நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக தேர்தலில் போட்டியிட்டது தொடங்கி இப்போது வரைக்கும் பொது தொகுதியில் பட்டியலின மக்களை நிறுத்தி மிகப்பெரிய ஒரு அரசியல் புரட்சியை, ஒரு சமூக புரட்சியை நாம் தமிழர் கட்சி செஞ்சுட்டு வருது. அதனால நாங்கள் நாம் தமிழர் கட்சி வாக்கு செலுத்தினோம் என்கிற காரணங்களையும் மக்கள் வந்து சொல்றாங்க. இதெல்லாவற்றையும் தாண்டி புதிய தலைமுறை வாக்காளர்கள், இளைஞர்கள், இளம் வாக்காளர்கள் அதிக அளவிலே நாம் தமிழர் கட்சிக்கு தான் வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். அது ஏற்கனவே ஒவ்வொரு முறையும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் தான். ஆனால் முன்பை விட இந்த முறை இளம் தலைமுறை வாக்காளர்கள் அதிக அளவிலே நாம் தமிழர் கட்சிக்கு வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள் என்கிற கருத்துக்களை மக்களிடமிருந்து நம்மால் பெற்றுக்கொள்ள முடிந்தது. இந்த கருத்து கணிப்பு முயற்சி வந்து இது நமக்கு ஒரு புதிய முயற்சி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முயற்சி. எல்லாரும் பண்றாங்களே, சரி நம்மளும் ஒரு முறை செஞ்சு பார்ப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு தொகுதி வாரியா நம்ம டீமை அனுப்பி மக்களை நேரடியா சந்திச்சு ஒரு தொகுதியில எவ்வளவு மக்களை அதிக அளவில் சந்திக்க முடியுமோ அவ்வளவு மக்களை சந்திச்சு அவருடைய கருத்துக்களை எல்லாம் அப்படியே பெற்று அந்த கருத்துக்களை அப்படியே உங்ககிட்ட நாங்க வந்து தந்திருக்கிறோம். தேர்தல் முடிவுகள் எப்படி வருகிறது என்பதை நம்ம ரெண்டு நாள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். நம்முடைய கருத்து கணிப்புகள் சரியாக வருகிறதா இல்லை அதுல ஏதாவது மாற்றங்கள் வருகிறதா என்பதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா மக்களை என்ன சொல்றாங்கன்னா, மக்களை சந்திச்சு மக்கள் நம்ம கிட்ட கருத்துக்களை பகிர்ந்தப்போ என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதிக அளவில் வாக்கு செலுத்தினோம், கிட்டத்தட்ட ஒன்றரை மாத காலம் இருக்கிறது தேர்தல் முடிவுகள் வர்றதுக்கு, அதுக்கிடையில இந்த இவிஎம்ல ஏதாவது மாற்றங்கள் பண்ணாங்கன்னா நாங்க என்னங்க பண்றது, நாங்கள் போட்ட வாக்குகள் எல்லாம் வீணாகி விடுமோ என்கிற அச்சம் எங்களுக்கு இருக்கிறது என்கிற கருத்துக்களையும் மக்கள் நம்மிடம் பகிர்ந்திருக்கிறார்கள். அந்த கருத்துக்களை உங்களுக்கு வந்து சொல்றோம். இந்த இவிஎம் மீதான மக்களுடைய ஒரு கேள்வியும் அச்சமும் உண்மையிலே ஒரு பெரிய ஒரு கேள்வியை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. பார்ப்போம், மக்கள் அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்தின அந்த வாக்குகள் எல்லாம் நாம் தமிழர் கட்சிக்கு தான் வருகிறதா இல்லை மக்கள் அச்சப்பட்டது போன்று ஏதாவது சம்பவங்கள் நடக்க போகிறதா என்பதை ரெண்டு நாள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம்.